பாரத தேசம் சுதந்திரம் பெற்று அரை நூற்றாண்டை கடந்தும் பல ஆயிரக்கணக்கான கிராமங்களில் முறையான குடிநீர் வசதி கூட இல்லாமல் பல கோடிக்கணக்கான மக்கள் தவித்து வந்தனர். இந்த நிலையை மாற்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிமுகப்படுத்திய ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் கடந்த ஐந்தாண்டுகளில் கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளுக்கே சுத்தமான குடிநீர் இணைப்பை முற்றிலும் இலவசமாக பெற்றுள்ளனர்.
साथियों, jaljeevanmission की सफलता की वजह उसके चार मजबूत स्तंभ हैं। पहला, पीपल्स पार्टिसिपेशन, दूसरा, हर स्टेक होल्डर की पार्टनरशिप, तीसरा, पॉलिटिकल will और चौथा, optimum utilisation of resources.
Jal Jeevan திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு தூய்மையான குடிநீர் வழங்கப்படுவதால் மக்களின் சுகாதாரம் அதிகரித்திருப்பதோடு அசுத்தமான தண்ணீரினால் வருடத்திற்கு நான்கு லட்சம் மரணங்கள் ஏற்படுவது தடுக்கப்பட்டுள்ளதாக ஆய்வுகள் கூறுகிறது. நம் பாரத பிரதமரின் இந்த தொலைநோக்கு திட்டத்தினால் கோடிக்கணக்கான மக்கள் இன்று தூய்மையான குடிநீரை பருகி வருகின்றனர்.